Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்பர்களே, எண் பதினொன்று, ஒன்று ஒன்று, சூரியன் இன்னொரு சூரியன், இன்னொரு சூரியன் பிரபஞ்சத்தில் இல்லை, நம்ம நமது சோலார் சிஸ்டத்தில் இருந்தாலும் பலன்கள் என்ற வடிவில் இது சொல்லப்பட்டது. அடுத்தடுத்து இரண்டு நெருப்புக்கோள்கள், நெருப்புக்கோள்கள். இவர்கள் எப்படி இருப்பார்கள்? சந்தேகமே கிடையாது. இவர்களுக்கு சந்தேகமே கிடையாது. பழகும் நண்பன் சந்தேகமே படமாட்டார்கள். அவன் சொன்னதையெல்லாம் நம்புவார்கள். கட்டிய மனைவி அல்லது கணவன் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கும். இந்த பெண்ணுடைய கணவனை பற்றி ஏதேனும் ஒரு புகார் சொன்னால் நம்ப மாட்டார்கள். அந்த நபருடைய மனைவியை பற்றி யாராவது ஒரு அபாண்டம் சொன்னால், ஒரு கருத்து சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தவறாக சொன்னால் முழு நம்பிக்கை என்று சொல்வார்களே, அது இந்த பதினோராம் எண்ணுக்கு உண்டு. ஒரு சில இடங்களில் இதை பயன்படுத்தி இவர்களை ஏமாற்றும் ஒரு நபரோ ஒரு கூட்டமோ இணைந்து விடும். காலப்போக்கில் அவர்கள் மனம் திருந்துவார்கள். ஏனென்றால் சந்தேகமே இவர்களுக்கு இல்லை. எனவே அவர்கள் திருத்தப்படுகின்றார்கள். அப்படி ஒரு அதிசயமும் இந்த பதினோராம் எண்ணால் ஏற்படும். மிக மிக நல்லவர்கள். யாரையும் சந் யாரையும் என்பது சொல்லக்கூடாது. பழகும் நண்பனை, மனைவியை, வேலை செய்யும் இடத்தில் சகாக்களை முழுமையாக நம்புவார்கள். ஒரு சிலர் ஆரம்ப காலகட்டத்தில் இது போன்ற நம்பிக்கையால் ஏமாற்றம் அடைவது உண்டு. அப்படி ஏமாற்றமடையும் நபர்கள் கூட என்ன நினைப்பார்கள் தெரியுமா? அவன் ஏமாற்ற மாட்டான், ஏமாற்றுகின்ற அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்து விட்டதே பாவம் என்றுதான் நினைப்பான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு குணம் இவர்களுக்கு உண்டு.
கடவுள் சரியான நபர்களை, தனக்கு பிடித்தமான நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்து தேர்ந்தெடுத்தால் இவர்களைத்தான் முதலில் எடுப்பார். மனதில் களங்கம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த பதினோராம் எண்ணுக்கு உண்டு. குறிப்பாக பதினோராம் எண்ணில் ஒருவர் பிறந்து சாத்வீக நாளாக திங்கள் வியாழனாக இருந்து பிறந்த நேரமும் சாத்வீக வேளையாக இருந்தால் இந்த பலன் தப்பாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு எண் தான் இந்த பதினோராம் எண். வளவள என்று பேச தெரியாது. எதை பேச வேண்டுமோ அதை பேசுவார்கள். சாதாரணமாக இவர்களது பேச்சில் ஒரு உறுதி இருக்கும். முணுமுணுத்தால் நமக்கு தெளிவாக காதில் விழாது. ஆனால் இவர்கள் முணுமுணுத்தால் கூட தெளிவாக வரும் வார்த்தை. இது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். ஆக பதினோராம் எண் நம்பிக்கைக்கு உரிய ஒரு எண். விசுவாசம் என்றால் என்ன என்றால் அதற்கு ஒரே அடையாளமாக, எடுத்துக்காட்டாக இந்த பதினோராம் எண் இருக்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் எது நடக்க இருக்கிறது? அப்படி நடக்கும்போது அந்த நடப்பினால் நாம் எந்த அளவு லாபம் அடைய முடியும் என்ற கணக்கை துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய நல்ல வேலையை கடமை என நினைத்து செய்து அதனால் ஒரு நல்ல பெயரை நல்ல பெயரையும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சில பழிச்சொற்களை நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் ஏற்படும். மறுபாதி புகழ் சேரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு கிடைக்கும். மறுபாதி சில பழிச்சொற்களை தாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். சற்றே கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். எந்த உறவை பெரிதும் நம்பியிருந்தீர்களோ அந்த உறவு இன்று உங்கள் மனதை சற்று காயப்படுத்தலாம். சற்றே கவனம். கன்னிராசி அன்பர்களே, ஒரு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானப்படி நல்ல செயல்களை செய்து நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, வரவேண்டிய நன்மைகளை வரவழைத்துக் கொள்வதும், எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடித்த காரணத்தால் ஒரு பாராட்டையும் பெறுவீர்கள், நிச்சயம் பெறுவீர்கள். ஆனால் ஒரு சிறு போராட்டத்திற்கு பின் சற்றே கால தாமதமாகி பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நற்புகழ் உண்டு. யாராலும் எளிதில் முடிக்க முடியா கடினமான ஒரு வேலையை கடும் முயற்சி செய்து நல்லபடியாக இவர் முடித்தார் என்ற நல்ல பெயர் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று மனம் திறந்து மற்றவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். இது என்னால் செய்ய முடியும், நான் செய்து விடுவேன் என்று சொன்னீர்கள். முதலில் அவர்கள் நம்பவில்லை. ஆனால் நீங்கள் சொன்னது போலவே செய்து முடித்த பிறகு அளவிலா மதிப்பு உங்கள் மீது வைப்பார்கள். புகழ் புகழ் கூடும் நாள்.
மகர ராசி அன்பர்களே, எதை பேச வேண்டுமோ அதை பேசி, எதை பேசக்கூடாததோ அதை தவிர்த்து வர இருந்த ஆபத்தை நீங்கள் போக்குவதும் ஒரு நன்மையை வரவழைத்துக் கொள்வதும் நிச்சயம் நடக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இனிமேல் இப்படி பேசினால் சரி வராது, இப்படித்தான் பேச வேண்டும், இது கால மாற்றம், காலத்தின் கட்டாயம் என்றெல்லாம் நீங்கள் கணித்து அதன்படி நடந்து நன்மை பெறும் நாள் இந்த நாள். உங்கள் கணிப்பு சரியானதே. மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு பக்கம் பணம் வருதல் அருவி போல் வருகிறது, இன்னொரு பக்கம் அதே வேகத்தில் செல்கிறது. ஆனால் செல்லும் பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் வகையில் செல்லுகிறது. ஏனென்றால் அந்த செலவு நீங்கள் விரும்பி செய்யும் செலவாக இருப்பதா. சம்பாத்தியமும் உண்டு, தர்ம செலவும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.